ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போவது எட்டு திசைகளின் இயல்பு. இதில் மேற்கு திசை. இந்த திசையை நாம் ஆண்மை பகுதி என்று கூறுவோம். ஆதலால் இதை முறையாக அமைத்தால் புகழ் அதிகரிக்கும், செல்வமும் அதிகரிக்கும், உயரும், வாழ்வு மேம்படும். குறை இருந்தால் எதிர்வினைகள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.